Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 30 அடிக்கு 39 அடி அளவுள்ள சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 39 அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக வந்து பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு 1170 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 பெட்ரூம் 3 BHK இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சிட் அவுட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து சிட் அவுட் ஏரியா வந்துடும். சிட் அவுட் தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து 2 பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்துடும். ஸோ இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். இந்த ஹாலிருந்து மேலே போகிறப்ப இங்கே ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழி உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா. அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்னரில் நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து 2 பெட்ரூம் மட்டும் அட்டாச் டாய்லெட் வர மாதிரி இருக்குது. அதாவது இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட் வர மாதிரி இருக்குது. ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஃபஸ்ட் பெட்ரூம் பேரலாக பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம இந்த பிளான் கூட டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் 5 கல் சைஸில் வந்து தெற்கு பகுதியில் மெயின் டோர் வந்துருச்சு. மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் மெயின் டோர் பக்கத்துலேயே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு வடக்கு சுவத்தில் வந்து ஹாலில் இங்கே ஒரு விண்டோவும் இங்கே ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த கார்னர் பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 3 7 சைஸில் ஒரு டோர் போட்டிருக்கோம். இந்த டோர் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் செகண்டரி விண்டோ நமக்கு வந்து ஈசானிய இழுத்த இடத்துல, அதாவது வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்த இடத்துல வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து டோர் வந்து இந்த இடத்துல வந்துடும் 3 7 சைஸில். இந்த டோர் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 3க்கு 2.5 7 சைஸில் வந்து ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ள போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் இந்த மேற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து இங்கே ஒரு 4 கல் சைஸில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்து கிச்சன் விண்டோ, அதாவது 3க்கு 3 சைஸில் வந்து ஒரு கிச்சன் விண்டோ வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் வந்து மூணாவது பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 3 கீழ் சைஸில் வந்து ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து ஈசானி இழுத்தடத்துல, அதாவது தெற்கு வடக்கு சுவத்தில் வந்து ஈசானி இழுத்தடத்துல வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 2.5 சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து வடக்கு சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது சிட் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்துருச்சு. அடுத்தது வந்து நமக்கு ஹால்வே பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்துருச்சு.
அடுத்தது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து குபேர மூலை ஒட்டியவாறு ஒரு பெட்ரூம் வந்து போட்டிருக்கோம். அடுத்து ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. இந்த பிளானில் நமக்கு வந்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலையில் போட முடியாது, ஹால் வந்ததுனால நம்ம வந்து தூக்கி வந்து வாயு மூலையில் போட்டிருக்கோம். ஸோ அடுத்து வாயு மூலை தாண்டி பார்த்தீங்கன்னா ஈசானி மூலை வந்து தேர்ட் பெட்ரூம் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த மூணு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு, கிச்சனுமே வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. இது தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நம்ம ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து அக்னி மூலை ஒட்டி வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பிளானுக்குரிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். சிட் அவுட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு 8 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து 6.5, இது பார்த்தீங்கன்னா வந்து 8 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து 19 அடிக்கு 17.75 வர மாதிரி இருக்குது. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 11 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது இந்த பெட்ரூம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 10க்கு 10 இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கோம். அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 4.5க்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. இந்த 10 அடி ஃபுல்லாக வந்து நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்ப இதை வந்து பிரிச்சுட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா கூட பிரிச்சுக்கலாம். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து 10க்கு 10 ஒரு காம்பாக்டான கிச்சன் வர மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து டைனிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ அடுத்து தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 10 அடிக்கு 11 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து 5 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்கன்னா காமனாக வந்து இங்கே ஸ்டேர் கேஸ் போட்டுட்டு அது ஸ்டேர் கேஸ் கீழே போட்டிருக்கோம். அதாவது 6 அடி போட்டுட்டு லேண்டிங், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து 5 அடி அகலத்தில் வந்து ஒரு டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் 30க்கு 39. ஸோ டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 1170 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 2.69 சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.